It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாஸ் டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு டாஸ்க்கில் ஏகப்பட்ட பஞ்சாயத்துக்கள் காலையிலேருந்தே நிறைய ரவுண்ட்ஸ் வந்து முடிஞ்சது. ஸோ ஒரு சில ரவுண்டில் வந்து கெமியை வந்து பார்த்திங்கன்னா வினோத் என்ன இப்படி பிடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கம்ப்ளைண்ட், அதுக்கப்புறமா அவர் சாரி சொல்லி அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆச்சு. அதுக்கப்புறம் சுபிக்ஷா கீழே வந்து விழுந்து காலில் நெகம் கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வியானாவை கீழே தள்ளி அவங்க கால் மாட்டி அது ஒரு சம்பவம் வந்து நடந்தது. ஸோ இப்போது இந்த ஒரு டாஸ்கோட முடிவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரையும் வந்து கரெக்டாக 9 பேர் வந்து வெளியே போயிருக்காங்க. ஸோ 18 பேரில் இன்னும் 9 பேர் தான் மிச்சம் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு 9 பேரில் யாருக்கு அது கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்து டிஃபெண்ட் பண்ணலாம், அதாவது இப்போ 4 பேர் வெளியே இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 பேர், இப்போது 6 பேர் வெளியே இருக்காங்க அப்படின்னா அவுட் ஆனவங்க அதுலேருந்து பிக் பாஸ் வீட்டிலேருந்து 2 பேர், சூப்பர் டிலக்ஸ் வீட்டிலேருந்து 2 பேர் அவங்க டீமுக்கு வந்து டிஃபெண்ட் பண்ணலாம், எடுத்துகிட்டு வரவங்கள தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அதனால தான் வந்து பெரிய பஞ்சாயத்துகள் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்கிறது வந்து சபரி, அப்சரா, அதுக்கப்புறம் வியானா, கம்ருதீன், பிரவீன்ராஜ், அப்புறம் துஷார், ரம்யா ஜோ, அதுக்கப்புறம் ஆதிரை அண்ட் எஃப்ஜே, இவங்க மட்டும்தான் வந்து இப்போது இருக்காங்க. ஸோ இவங்களிருந்து யாருக்கு போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீமாக வந்து பிக் பாஸ் டீமாக வந்து இவங்களை தூக்கணும் சூப்பர் டிலக்ஸை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு பிளான் பண்ணி தூக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.